அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னா ரமேஷ் துபாயிலிருந்து நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டார். மாகொல்ல சுத்தா ஐஸ் போதைப் பொருளுடன் கைது. எல்பிட்டிய சுகாதார பரிசோதகரின் கொலை தொடர்பில் சந்தேக நபரொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கிராம உத்தியோகத்தர்களின் சுகையின பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது. இந்திய மக்களவை தேர்தலின் மூன்றாம் கட்டம் இன்று. 2024 மகளிருக்கான சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான தகுதிகான் சுற்றின் இறுதிப் போட்டி இன்று.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் மன்னா ரமேஷ் எனப்படும் ரமேஷ் பிரியஜனக கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வசித்து வந்த குறித்த சந்தேக நபர் இன்று அதிகாலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக போலீசார் கூறினர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மன்னா ரமேஷ் எனப்படும் ரமேஷ் பிரியஜனக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொது சுகாதார பரிசோதகர் ரோஷான் குமாரவின் கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் போலியான பெயரில் துபாய்க்கு செல்வதற்காக வருகை தந்த போதே கைது செய்யப்பட்டுள்ளார். கரந்தடிய பகுதியை வதிவிடமாக கொண்ட 30 வயதான ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத ஆயுததாரிகள் இருவரினால் முன்னெடுக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கரந்தெனிய பொது சுகாதார பரிசோதகர் ரோஷான் குமார உயிரிழந்துள்ளார். பாதாள உலக குழு தலைவரான மாகயூர மதுஷின் குற்றவலை பின்னலை வழிநடத்திய மாக்குள்ள சுத்தா எனப்படும் நபர் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரை கைது செய்ய சென்ற சந்தர்ப்பத்தில் அவர் பயணித்த கார் போலீஸ் விசேட அதிரடிப்படை உத்தியோகத்தர் ஒருவரை விபத்துக்குள்ளாக்கி தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து கடுமையான முயற்சிகளின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் அவரிடமிருந்த ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசேட அதிரடி படையினர் கூறினர். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கமைய தொட்டலங்க பகுதியில் மாக்கந்துர மதுசுடன் தொடர்புடன் பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஒருவரும் 1 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.
கடந்த வாரம் 1ஆம் திகதி கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விசா விநியோகத்தில் ஏற்பட்ட தாமதத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த இளைஞனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
ගරු අග්‍රාමාත්‍යතුමාට යොමු කරන්නට බලාපොරොත්තු වෙන්නේ. ඔබතුමා දන්නවා මේ සඳරු කුමාරසිංහ
பிரதமரிடம் இந்த கேள்வியை முன்வைக்க விரும்புகின்ற சந்தரு குமாரசிங்க என்பவர் அண்மையில் விமான நிலையத்தில் ஒரு விடயம் தொடர்பாக தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும்.
මැතිතුමා පහුගිය දිනක ඇත්ත වශයෙන්ම ගුවන් තොටුපළේදී යම්කිසි කාරණාවක් පිළිබඳව එතුමාගේ මතය ඉදිරිපත් කරා.
சமூக ஊடகங்கள் வாயிலாக இது அநேக மாணவர்களது கவனத்தை ஈர்த்தது. சந்தரு குமாரசிங்கவிற்கு இலங்கையின் மீயுரான அரசியலமைப்பின் பிரகாரம் பாதுகாப்பு உள்ளது.
හරි. ඒක සමාජ මාධ්‍ය හරහා බොහෝ දෙනෙක්ගේ අවධානයට යොමු වූ කාරණාවක්.
அவருக்கு கருத்து சுதந்திரம் உள்ளது. அவருக்கு கருத்து தெரிவிப்பதற்கான உரிமை உள்ளது. கருத்து சுதந்திரத்திற்கு எவராலும் இடையூறை ஏற்படுத்த முடியாது.
ඉතින් ඇත්ත වශයෙන්ම මම කියන්න කැමති සඳරු කුමාරසිංහ මහත්තයාට මේ රටේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ උත්තරීතර නීතියේ රැකවරණය තියෙනවා.
பின்னர் அவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை நடத்தியுள்ளனர். விமான நிலையத்தில் அவர் தெரிவித்த கருத்து தொடர்பிலேயே விசாரணை நடத்தியுள்ளனர்.
ඔහුට භාෂණයේ නිදහස තියෙනවා.
இது போலீஸ் ஆட்சி நிலவும் நாடு அல்ல, இது சர்வாதிகார நாடு அல்ல, இது ஜனநாயக நாடு.
ඔහුට කතා කිරීමේ නිදහස තිබෙනවා. ඒ කතා කිරීමේ නිදහස කාටවත් අවහිර කරන්නට බැහැ.
கருத்து சுதந்திரம் உள்ளது.
ඊට පස්සේ ඔහුව පොලිසියට කැඳවලා ඔහුගෙන් ප්‍රශ්න කරලා තිබෙනවා.
ஆகவே சந்தரு குமாரசிங்கவை இனியும் துன்புறுத்தாமல் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி இதனை முடிவுக்கு கொண்டு வாருங்கள்.
මොකද්ද අර එයාපෝට් එකේ ඔහු ඉදිරිපත් කරපු ප්‍රකාශ?
அவர் மனதில் உள்ளதை கூறினார். இதனை பெரிதுபடுத்த தேவையில்லை.
මම විශේෂයෙන්ම කියන්න කැමතියි කරුණා කරලා මේක පොලිස් රාජ්‍යයක් නෙවෙයි.
பிரதமர் தலையீடு செய்து இந்த விடயத்தை முடிவுக்கு கொண்டு வருமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
ඒක එක ක්ලෝස් කරන්නයි කියලා මම ඉල්ලීමක් කරනවා.
දැන් මේ තරුණයා වුණත් ඒ ආවේගය
வேறு நாட்களில் இந்த விமான நிலையத்தில் காணப்படாத ஒரு நிலைமை அன்று இருந்ததன் காரணமாகவே அந்த இளைஞன் கோபமடைந்தார். ஆகவே அந்த இளைஞன் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முனைவதற்கு பதிலாக அவரது நியாயமான கோபம் தொடர்பில் கவனம் செலுத்தி அந்த இளைஞன் தொடர்பில் கருணை அடிப்படையில் சிந்தித்து அவருக்கு எதிராக தேவையற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம் என நான் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
ඔබතුමාගෙන් ඉල්ලා හිටිනවා.
ආවහම
அந்த சந்தர்ப்பத்தில் இவரது விசா காலாவதியாகியிருந்தது. ஆகவே அந்த கரும பீடத்திற்கு சென்று விசாவை பெறுமாறு குடிவரவு அதிகாரிகள் கூறியுள்ளனர். அவர் ஆவணங்களை முன்வைத்த போது ஆம், அதனை வழங்க முடியும், வரிசையில் காத்திருக்குமாறு கூறியுள்ளனர். இதன் போதே அவர் கூச்சலிட ஆரம்பித்துள்ளார்.
இதற்கு முன்னர் அத்தகைய வரிசை இருந்ததில்லை என அவர் கூறுகின்றார்.
කොච්චර Facebook වල
குடிவரவில் நீண்ட வரிசை என பேஸ்புக்கில் எவ்வளவு பகிரப்பட்டிருந்தது. எனக்கு எவ்வளவு முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. 6 மாதங்களுக்கு முன்னரும் இருந்தது. இத்தகைய வரிசைகள் எப்போதும் இருந்துள்ளன.
நான் விமான நிலையத்திற்கு அறிவித்துள்ளேன். 3 கரும பீடங்கள் உள்ளன. அதனை 6ஆக அதிகரித்து தருமாறு கேட்டுள்ளேன். உண்மையில் அவருக்கு பிரச்சனை இருந்ததா, இல்லாவிட்டால் வேறு அரசியல் சக்தி இதன் பின்னர் இருந்ததா என்பதை அறிய வேண்டிய தேவை எமக்கு இருந்தது. எந்த கட்சி இதில் தொடர்பு பட்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். இது எவ்வாறு நடந்தது என்பதையும் நாம் அறிவோம். தற்போது இதனை திரிவுபடுத்தி சித்தரிக்க முயற்சிக்கின்றனர். போலீஸ் நிலையத்திற்கு நேற்று வந்தபோது அங்கு வந்திருந்தவர்களையும் நாம் அறிவோம். இதனை தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம் என்பதை நான் கூற வரவில்லை. எனினும் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றால் கட்டாயமாக போலீசார் நடவடிக்கை எடுக்க நேரிடும், வாக்குமூலம் பெற நேரிடும். இதுவே நேற்று நடைபெற்றது.
ඒ දේ තමයි ඊයේ කෙරුණේ.
சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள தொடர் பணி பகிஷ்கரிப்பு 6வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் 17 பல்கலைக்கழகங்கள், 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இலங்கையின் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளக வழிவாரியாக கல்வி கற்கும் சுமார் 2 லட்சம் மாணவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். மண்டபங்கள் திறக்கப்படாதும் கோப்புகள் பராமரிக்கப்படாமையாலும் பல்கலைக்கழக கட்டமைப்பில் பல சிக்கல்கள் எழுந்துள்ளன. பணிப்பகிஷ்கரிப்பினால் கற்றல் நடவடிக்கைகள், பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை கல்வி அமைச்சர் அமைச்சரவையில் முன்வைத்ததை அடுத்து அது தொடர்பான பரிந்துரைகளை வழங்க அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கிராம உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்துள்ள சுகயீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் தொடர்கின்றது. நாட்டின் பல பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த தொழிற்சங்க நடவடிக்கையால் பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். திருகோணமலை போதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளின் நாளாந்த செயற்பாடுகள் இன்றும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்கள் அலுவலகங்களும் கிராம உத்தியோகத்தர்களின் சுகீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையால் இன்றும் வெறிச்சோடி காணப்பட்டன.
நம்பர் இல்லையா?
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிராம உத்தியோகத்தர்கள் அலுவலகமும் இன்று இயங்கவில்லை. சேவையை பெற்றுக்கொள்ள வந்த மக்கள் திரும்பிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கண்ணும் தெரியாது தெரிஞ்சாலும்.
ஐயா, நாங்கள் இந்த ஐதங்காட்டு விஷயமா பண்ணோம். டிஎஸ்சி கிட்ட அதோ இன்றைக்கு இல்லையா, வியாழக்கிழமை தான் வருவாவா. அம்மா வாரதும் போகிறதால இதுமா இருக்கிறோம் ஐயா. எனக்கு கண்ணும் தெரியாது.
வேலைவாய்ப்பினை வழங்குமாறு கோரி போராட்டம் நடத்துகின்ற இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தாமல் நாட்டில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காண்பதே அரசாங்கத்தின் பொறுப்பு என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
දැන් අපි දැක්කා ඊයේ උපාධිධාරීන් පිරිසකට උතුරු මැද්දේ පහර දෙනවා.
வடமத்திய மாகாணத்தில் பட்டதாரிகள் குழு ஒன்று தாக்கப்படுவதை நேற்று பார்த்தோம். எனவே தற்போது கல்வி தொடர்பில் மிகவும் மோசமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்திக்காமல் பாடசாலைகளை மூடப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எத்தனை பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் உள்ளனர் என கணக்கிட்டு வருகின்றனர். 2000 பாடசாலைகளை மூடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் மாணவர்களின் கல்வியை சீர்குலைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது.
උපක්‍රම පාවිච්චි කරනවා නම් ඒක සම්පූර්ණයෙන්ම වැරදි.
அரசாங்கம் முன்வைத்துள்ள புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக தொழிற்சங்கங்களுடன் இணைந்து போராடவுள்ளதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்கங்களுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் இடையிலான மாணவர் அமைப்புக்கு இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் மதுஷான் சந்திரஜித் இதுகுறித்து கருத்து தெரிவித்தார்.
දැන් මේ වෙද්දී ජාතික අධ්‍යාපන
இப்போது தேசிய கல்விக் கொள்கை கட்டமைப்பை கொண்டு வந்து இலவச கல்வியை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் கல்வி ஒரு சந்தை பொருளாக மாற்றப்பட்டு முதலாளிகள் லாபம் அடையக்கூடிய ஒன்றாக மாற்றப்பட போகின்றது. இதனால் சமூகத்தில் எதிர்காலத்தில் மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் மாத்திரமே கல்வியை பெறுவதற்கான சூழ்நிலை அமையும்.
ඉතාම සීමිත.
இலங்கையில வளங்களை விற்கிற மாதிரி கல்வியை விற்கிற செயல்பாடு இருக்குது. அவங்க புதிய கல்வி செயல் திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த செயல் திட்டத்துக்கு எதிராக இன்று அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கங்கள், அடுத்து வந்து ஆசிரியர் சங்கங்கள், ஏனைய தொழிற்சங்கங்கள், வெகுஜன அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் எதிர்வரும் 14ஆம் தேதி இதுக்கு எதிரான செயல்பாடுக்கு போறதுக்கு. இந்த அரசாங்கத்துக்கு ஒரு வகையிலையும் உரிமை இல்லை கல்வியை தனியாமயப்படுத்துறதுக்கு. இவங்க என்னத்துக்காக என்ன செய்ய போறாங்க? இவ்வளவு காலம் இவங்க எதிர்பார்த்து வந்து மருத்துவ கல்வியை தனியார் மயப்படுத்துறதுக்கு, அடுத்த உயர்கல்வியை தனியார் மயப்படுத்துறது, தற்போது பாடசாலை கல்வியை கூட இந்த திட்டத்தில் வந்து இவங்க தனியார் மயப்படுத்துற செயல்பாடுக்கு போயிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த செயல்பாடுகள் இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இதுக்கு எதிராக நாங்கள் போராடுவோம்.
எதிர்காலத்தில் மருத்துவ கல்வியை விரிவுபடுத்த வேண்டுமாயின் அதனை முறைப்படி முன்னெடுக்க வேண்டும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக குழு உறுப்பினர் டாக்டர் அன்பாஸ் பாரூக் தெளிவுபடுத்தினார்.
கல்வியின் இலங்கையின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் செயல்முறையின் போது எந்த விதமான நடைமுறைகளை கையாள வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கை ஒன்றினை ஜனாதிபதி உள்ளடங்களாக மற்றும் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் கூட நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக தீர்மானங்கள் எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் இலங்கையின் சனத்தொகை விகிதாசாரத்துக்கு ஏற்பட்ட விகிதாசாரத்துக்கு அமைய எத்தனை வைத்தியர்கள் உள்வாங்கப்படல் வேண்டும், இவ்வாறு உள்வாங்கப்படுகின்ற மருத்துவ மாணவர்கள் பயிற்சிகள் பெறுவதற்கு போதுமான அளவு வைத்தியசாலைகள் காணப்படுகின்றதா, இவர்கள் பட்டத்தை பூர்த்தி செய்த பின் அவர்களுடைய கட்டாய இன்டர்ன்ஷிப்பை மேற்கொள்வதற்கான போதுமான தள வைத்தியசாலைக்கு மேற்பட்ட மேல்தரத்தில் உள்ள வைத்தியசாலைகள் காணப்படுகின்றதா என்பது தொடர்பான விரிவான ஆய்வுகள் போன்றன மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் தான் இது தொடர்பான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
இதனிடையே உள்ளக பயிற்சியில் ஈடுபட்டுள்ள மருத்துவ மாணவர்களின் குழுவினர் நாவின ஆயுர்வேத திணைக்களத்துக்கு பேரணியாக நேற்று சென்றிருந்தனர். பிப்ரவரியில் ஆரம்பிக்கப்பட வேண்டிய உள்ளக பயிற்சிகள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை என தெரிவித்தே மாணவர்கள் வருகை தந்திருந்தனர். பேரணியாக ஆயுர்வேத திணைக்களத்துக்கு வந்த குழுவினர் ஆயுர்வேத ஆணையாளர் நாயகம் தம்மிக அபேகுணவர்தனவை சந்திக்க முயற்சித்தனர். இதன்போது 10 மருத்துவ மாணவர்களுக்கு ஆயுர்வேத ஆணையாளர் நாயகத்தை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. நிதியமைச்சின் அனுமதியை பெற்றதன் பின்னர் 207 மருத்துவ மாணவர்களுக்கான பயிற்சியை எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.
මේ මාසේ 15 සාකච්ඡාවක් දීලා තියෙනවා. ඒකෙදි සාකච්ඡා කරලා භාණ්ඩාගාරයෙන් අපි මුදල් ගන්න උත්සාහ කරනවා. ඒ බැරි වුණොත් ඉතින් අපි වෙනත් මාර්ගයකින් අපි ගන්න උත්සාහ කරනවා. ට්‍රෙෂරි අනුමැතිය ලැබුණොත් ලබා ගන්න ඕනේ අපි ඒකට මේ 7 එක පටන් ගන්නවා.
7 එක පටන් ගන්නවා කියන එක හැමෝටම. ඒ කියන්නේ කීයකට පටන් ගන්නෙ?
7 එකට පටන් ගන්නවා.
කී දෙනෙක්ටද?
207ක්.
207 දෙනෙක්ට 7 වෙනි මාසේ පළවෙනිදා පටන් ගන්නවා කියලා ඔබතුමා කොමසාරිස් කියපු ප්‍රකාශ විදිහට සහතික කරනවා.
207ක්. ඔව්. පටන් ගන්න.
அதனை எழுத்து மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ மாணவர்கள் தெரிவித்தனர். அதற்கு ஆயுர்வேத ஆணையாளர் நாயகம் உடன்படாமையால் இவ்வாறான நிலை ஏற்பட்டது. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கை தொடர்பில் முல்லைத்தீவு மீன்பிடியாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தினர் முல்லைத்தீவில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து தெரிவித்தனர்.
கேட்டால் கடலில் எந்த மீன்களும் இல்லை. உண்மையாகவே நாங்கள் உறுதியா இருக்கிறோம். எங்கட கடலை எங்களுக்கு காப்பாற்ற இயலும், இயலாதன்றது இல்லை, எங்களுக்கு இயலும். சட்டம் இலங்கையில 96ஆம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்ட சட்டத்தின்படி இலங்கைக்கு சட்டவிரோதமான தொழில். எமது கடலில் இனத்தை அளிக்கிறார்கள், அளவுக்கு மீறி அதிகம். அடசல் வேலை ஒன்றை சொல்றார்கள், அவருக்கு டைனமைட்டை அடிக்கிறார்கள், பெரிய மீனை கொண்டார். இந்த இருட்டுக்குள் இந்த வாரமாவது எங்கட மக்கள் அடுத்த நிலவுக்கு நாங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் நீங்கள் இந்த படகு சட்டவிரோதமான தொழில்களை நிறுத்துறதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இல்லைன்னு சொன்னா நாங்கள் மீனவர்கள் அனைத்து பேரும் கிட்டத்தட்ட 800-900 படகு இருக்கிறோம், சிறு படகு, அவ்வளவு பேரும் நாங்கள் கடல் இறங்கி எங்கட கடலை காப்பாற்றுறதுக்கு நான் முன்வரதுக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
வவுனியா சிதம்பரபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முருகனூர் பகுதியில் மண்வெட்டியால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வவுனியா கல்நாட்டாங்குளம் சிதம்பரபுரம் பகுதியைச் சேர்ந்த 45 வயதான ஒருவரை இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மனைவியை பிரிந்து தனித்து வசித்தவர் எனவும் அவருக்கு அவரது மருமகனுக்கும் இடையே காணப்பட்ட முரண்பாடு முற்றியமையினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதன்போது மருமகன் மண்வெட்டியால் தாக்கியுள்ளதுடன் அவரது நண்பர் தலைக்கவசத்தினால் தாக்கியுள்ளார். சம்பவம் தொடர்பில் 22 மற்றும் 24 வயதான 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உயிரிழந்த நபரின் சடலம் வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சிதம்பரபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாரதத்தின் ஜனநாயக திருவிழா என அழைக்கப்படும் மக்களவைத் தேர்தலின் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகின்றது. தற்போது வரை 25.41% வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் குறிப்பிடுகின்றன.
இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான மூன்றாம் கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ளது. 10 மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 94 மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தல் இன்று நடைபெறுகின்றது. கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறுகின்ற மூன்றாம் கட்ட தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, டிம்பிள் யாதவ், சிவராஜ் சிங் சௌஹான் உள்ளிட்ட 1352 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதனிடையே வாக்களிக்க வருகை தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி, குஜராத் மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து அகமதாபாத் கிழக்கில் உள்ள வாக்குச்சாவடியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். மேலும் தேர்தலின் போது வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் வன்முறை இல்லாத தேர்தல் இதுவெனவும் சிறப்பாக பணியாற்றிய தேர்தல் ஆணையாளருக்கு தமது பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உலகின் ஜனநாயக நாடுகளுக்கு உதாரணமாக இந்தியாவின் தேர்தல் நடைமுறை உள்ளதாகவும் சுமார் 64 நாடுகளில் இந்த தேர்தல் நடைமுறை உள்ளதாகவும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்திய பிரதமர் தெரிவித்தார். இதேவேளை 2024 மக்களவை தேர்தலில் தாம் வாக்களித்து விட்டதாகவும் அனைவரும் வாக்களித்து தமது ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேண்டும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதனிடையே 7 கட்டங்களாக நடத்தப்படும் இந்திய மக்களவை தேர்தலின் நான்காம் கட்டம் இம்மாதம் 13ஆம் தேதி நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டுக்கான மகளிருக்கான சர்வதேச 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான தகுதிகான் சுற்றின் இறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இலங்கை ஸ்காட்லாந்து மகளிர் அணிகள் இந்த போட்டியில் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. அபுதாபியில் இலங்கை நேரப்படி இரவு 9 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. அரையிறுதிப் போட்டிகளின் வெற்றியீட்டிய இந்த இரண்டு மகளிர் அணிகளும் 2024 மகளிர் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான தகுதியை பெற்றுள்ளன. தகுதிச் சுற்றில் குழுநிலை போட்டிகள் உள்ளிட்ட அனைத்து போட்டிகளிலும் வெற்றியீட்டிய அணி என்ற சிறப்புடன் இலங்கை மகளிர் அணி இன்றைய இறுதிப் போட்டியில் களமிறங்குகின்றது. குழு ஏயில் இடம்பெற்றிருந்த ஸ்காட்லாந்து அணியும் இலங்கை மகளிர் அணியை தவிர மற்ற அணிகள் அனைத்தையும் தோற்கடித்ததுடன் குழு பியில் அனைத்து போட்டிகளிலும் வெற்றியீட்டிய அயர்லாந்து மகளிர் அணியை அரையிறுதியில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் தகுதி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.